வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரொம்ப ஈஸியாக அதே சமயம் ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்க மாதிரி evening snacks எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் வந்து நல்லா நறுக்கி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பூண்டு ஒரு 10 பல்லு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா ஒன்றும் கொத்தமல்லி தழை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சீரகம் வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கருப்பு எள்ளு பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மிக்சியில் நம்ம நறுக்கி வச்சிருந்த வெங்காயத்தை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பூண்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாயும் ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தழையை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சீரகம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது அரைக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப அரைக்க வேணாம், இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து வதக்குற அளவுக்கு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மிக்சரை இந்த மாதிரி கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்து நம்ம வதக்குனா தான் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும் நமக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உப்பு, அதாவது ஒரு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இது கிளற பக்குவம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப கிளற வேணாம், ஓரளவு கிளறினாலே போதும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரே ஒரு கப்பு கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எள்ளு வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து கொஞ்சம் நேரம் ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது கிளறது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சப்பாத்தி நம்ம பிடிப்போம் பார்த்தீங்களா மாவு, அந்த அளவுக்கு நீங்கள் இது மாதிரி கிளறினா போதும். இந்த ஸ்டஃபிங் ஆட் பண்ணது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஒரு கப்பு மாவு அளவுக்கு தான் ஆட் பண்ணிக்கிறோம். நீங்கள் 2 கப்பு ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். நீங்கள் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிணைஞ்சி நல்லா ரவுண்ட் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மாவு ஆட் பண்ணிக்கோங்க. மாவு ஆட் பண்ணால் தான் நல்லா ஒட்டாமல் நமக்கு வரும். இதை வந்து இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா உருட்டிக்கோங்க. நார்மலாக சப்பாத்தி உருட்டுற மாதிரி உருட்டுங்க. உருட்டும் போது ரொம்ப நைஸாக உருட்ட வேணாம், கொஞ்சம் திக்னஸோடு இருக்க மாதிரி உருட்டிக்கோங்க. நல்லா இந்த லெவலுக்கு வர அளவுக்கு திக்னஸ் வர அளவுக்கு நல்லா உருட்டிக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பாத்திரம் இல்லை கிளாஸ் ஏதாவது இருந்ததுன்னு வைங்களேன், இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் இதை வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஷேப்புக்கு நமக்கு வரும். இதே மாதிரி உங்களுக்கு எவ்வளோ ரவுண்ட்ஸ் வேணுமோ அது மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பாதத்தை வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது எவ்வளோ நல்லா ப்ரெஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஈஸியாக வந்துடும். எடுக்கும்போது இந்த மாதிரி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஈஸியாக நமக்கு வந்துடும். திக்னஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த லெவலுக்கு கரெக்டாக இந்த மாதிரி நல்லா திக்னஸோடு இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து நல்லா ஃப்ரை பண்ணுறதுக்கு ஏற்ற அளவுக்கு நல்லா ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் நம்ம ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க.
நம்ம கோதுமை மாவு யூஸ் பண்ணுறதுனால சீக்கிரமாகவே வறுபட்டுரும். நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு வந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம யூஸ் பண்ணியிருக்க பொருள் பார்த்திங்கன்னா எல்லாமே வீட்டில் இருக்க பொருள் தான். எப்பவும் போல் ஒரே மாதிரி நம்ம ஸ்நாக்ஸ் செய்யாமல் கோதுமை மாவு யூஸ் பண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். சைட் டிஷ் வந்து நீங்கள் தக்காளி தொக்கு, அப்படி இல்லைனா டொமேட்டோ சாஸ் கூட நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் அதே சமயம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.